Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் அத்தியாவசிய கல்விக்காக நூற்றுக்கு ஆறு சதவிகிதம் ஒதுக்குவதாக தெரிவித்து அதனை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யாமல் மக்களை ஏமாற்றுகின்றது என கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. அதேவேளை கல்வி சீர்திருத்தம் என்ற போர்வையில் கிராமப்புற பாடசாலைகளை மூடுவது, பாடப்புத்தகங்களை இல்லாமல் செய்வதை அரசாங்கம் நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் பல்கலைக்கழக மாணவர் போராட்டம் வெடிக்கும் என கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மட்டக்களப்பு பேருந்து தரிப்பு நிலையத்தில் பாடசாலைகள் மூடப்படுகின்றது, பாடப்புத்தகங்கள் இல்லை, மாணவர்கள் கல்வியை விட்டு வெளியேற்றம், சீர்திருத்தத்தை தோற்கடிப்போம் எனும் தொனிப்பொருளில் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் சங்க தலைவர் தலைமையில் நேற்று கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசேட தேவையுடைய மாணவர்கள் தொடர்பில் அரசாங்கம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டிலுள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்னவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அக்டோபர் முப்பதாம் திகதி முதல் நவம்பர் பதிமூன்றாம் திகதி வரை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது பதினாறாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் நாடளாவிய ரீதியில் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சோதனைகளுடன் நூற்று பத்து கிலோ ஐநூற்று ஐம்பத்தி ஆறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், அறுநூறு கிலோ தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கிராம் ஐஸ் போதைப் பொருளும், பத்து கிராம் ஹொக்கெயின் போதைப் பொருளும், நானூற்று ஐம்பத்தெட்டு கிலோ இருநூற்று பதினாறு கிராம் கஞ்சா போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள தனியார் காணியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி நேற்று அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி எம் எச் மக்ரோஸ் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இடம்பெற்றுள்ளது. விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளது. பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அகழ்வு இடம்பெற்று எதுவும் கிடைக்காத நிலையில் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் மூவாயிரத்து நானூற்று அறுபத்தொன்பது இளைஞர்களுக்கு இ நைன் விசா பிரிவின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் தென்கொரியாவின் மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் ஆகியவற்றிற்கு இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன.
ருகுணு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட மாணவர்கள் குழுவொன்று குளவி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். பொகவந்தலாவ மோரா தோட்டத்தில் அமைந்துள்ள பயிற்சிகை பயிற்சி நிலையத்தில் நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக வந்திருந்த மாணவர்கள் குழுவொன்று நேற்று மரத்தில் கட்டப்பட்டிருந்த குளவிக்கூட்டை கலத்தமையால் குளவி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இதன்போது குளவி தாக்குதலுக்கு ஆறு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் இருபத்தோராம் திகதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே பேரணியின் பிரதான நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஏழாம் திகதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலான விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் நேற்று வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அதன்படி நூற்று பதினெட்டு வாக்குகளுடன் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நாடாளுமன்றத்தில் நிறைவேறப்பட்டுள்ளது. எனினும் குறித்த வாக்கெடுப்பில் நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருந்தனர். இதேவேளை வாக்கெடுப்பிலிருந்து தமிழரசு கட்சி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா கலந்த மாவா மற்றும் போதை மாத்திரைகள் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொட்டடி கண்ணாபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இரண்டு கிலோ எழுநூற்று தொண்ணூறு கிராம் எடையுடைய கஞ்சா கலந்த மாவாவும் ஐம்பது போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டன. தரநிலையற்ற மற்றும் தடை செய்யப்பட்ட லஞ்சீட் உற்பத்தி நிலையங்கள் நானூறு தொடக்கம் ஐநூறு வரை நாடு முழுவதும் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவதாக சிறு கைத்தொழில் முனைவோர் சங்கம் தெரிவிக்கின்றது. இந்த தரமற்ற லஞ்சீட்கள் மீள் சுழற்சி செய்ய முடியாத பொலித்தீன் என்பதால் அவற்றின் உற்பத்தியும் பயன்பாடும் நாடு முழுவதும் முற்றிலும் தடை செய்யப்பட்ட நிலையில் இவை ரகசியமாக இயங்குவதால் பல பிரச்சனைகள் உருவாகி வருவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பாடசாலை பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தாறு வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகள் ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதியும் நடைபெறவுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தாறு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் ஐந்தாம் திகதி வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் எட்டு முதல் டிசம்பர் பதினேழாம் திகதி வரையும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் கைது செய்யப்பட்ட அதிபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு மேலதிக நீதவான் அவரை பிணையில் செல்ல அனுமதித்துள்ளார். சந்தேக நபரை தலா மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாரஹேன்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் அதிபரே பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் தற்போது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும் என்றும் எதிர்வரும் இருபத்தோராம் திகதிக்கு பின்னர் புயலுக்கு சாத்தியம் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த எட்டாம் திகதி சனிக்கிழமை எதிர்வு கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மீளவும் ஒரு காற்று சுழற்சி எதிர்வரும் பதினேழாம் திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும். அது கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நிலை கொள்ளும். இதனால் மீளவும் எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இஸ்ரேலில் இலங்கை தொழிலாளியொருவர் ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலி படபல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவர் ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். டெல் அவிவ் நகரின் கடற்கரை பகுதியொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேலில் கட்டுமான துறையில் வேலைக்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஆப்பிரிக்க வம்சாவளியை சேர்ந்த ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் பின்னர் மோதலாக மாறியுள்ளது.
கண்டி உடதும்பர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மெதமகனாருவே கலஹெலே பிரதேசத்தில் ரொட்டி கடை ஒன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் நபரொருவர் அங்கிருந்த நான்கு பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவத்தில் பலத்த காயமடைந்த அனைவரும் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் உடதும்பர போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.